கொல்கத்தாவில் பெண் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட விவகாரம் நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. நடந்த சம்பவத்தை எதிர்த்து மருத்துவர்கள் தங்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்றும் இறந்த மருத்துவருக்கு நீதி கிடைக்க வேண்டியும் தொடர்ந்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். மக்கள் போராட்டமாக இது மாறியுள்ளதால் ஆளும் திரிணாமுல் அரசு இதை கட்டுப்படுத்த முடியாமல் திணறி வருகிறது. மேற்கு வங்கத்தில் அக்டோபரில் துர்கா பூஜை வெகு விமர்சையாக கொண்டாடப்படும். ஆனால் இந்த சம்பவத்தால் மேற்கு வங்கத்தில் இந்த வருடம் துர்கா பூஜை எப்போதும் இருக்கும் உற்சாகத்துடன் நடைபெறுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இந்நிலையில் ஒரு மாத கால தொடர் போராட்டத்தால் மக்கள் சிரமப்படுகின்றனர். துர்கா பூஜை விழாக்களுக்கு திரும்பும்படி அவர்களை கேட்டுக்கொள்கிறேன் என்று முதலமைச்சர் Mamata Banerjee கூறியுள்ளார். முதலமைச்சருக்கு பதிலளித்துள்ள மறைந்த பயிற்சி மருத்துவரின் தாய், வருடம்தோறும் துர்கா பூஜையை நடத்திய என் மகள் இல்லாத வீட்டில் ஒருபோதும் துர்கா பூஜை நடைபெறாது. என் வீட்டின் விளக்கு அணைந்து விட்டது. முதலில் எனது மகளை முதலமைச்சர் திருப்பிக் கொடுக்க வேண்டும் என்று கூறினார்.